இன்று நாம் colour plus சேனலில் பார்க்கக்கூடியது இந்த மாரி இப்போதைக்கு வரக்கூடிய பயோடிகிரேடபிள் ஒரிஜினல் கேரி பேக் மொத்தமாக எங்கே கிடைக்கின்ற முகவரி வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஏன்னா நிறைய இப்போ போலிகள் வந்து போச்சு, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ தமிழ் தொழிலில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இதுதாங்க பயோடிகிரேடபிள். இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த அளவு இருக்காதுங்க. ஏன்னா இது சோள மாவு கொண்டு தயார் பண்ணதுனால இப்படி தான் இருக்கும். கார்ன்ஸ்டார்ச் பவுடர்னால தயார் பண்ணதுனால இது ஒரிஜினலாக ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாலாம் வராதுங்க. முதல்ல அதை பாருங்கள். இது எங்கெங்கே கிடைக்கின்றது, மொத்தமாக எங்கே கிடைக்கின்ற விலையில் நீங்கள் பல்காக வாங்கிறதுக்கு, வாங்கி உங்கள் பகுதியில் வியாபாரம் பண்ணுறதுக்கு கிடைக்கும் முகவரிகள் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அங்கே நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. மேக்சிமம் நார்த் இந்தியாவில் கிடைக்குதுங்க. சென்னையில் ஒரு நிறுவனம், கோயம்புத்தூரில் ஒரு நிறுவனம் இப்போ தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையே குறைஞ்ச முதலீட்டில் இப்போ தயார் பண்ணுற அளவுக்கு சிறிய மிஷின் வந்து போச்சு, சிறிய டெக்னாலஜி வந்து போச்சுங்க. விரைவில் அனைத்து ஊர்களிலும் இது வந்து தயாரிக்கிற சூழ்நிலை வந்துருங்க. ஏன்னா இதோட மூலப்பொருள் எல்லாமே இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆஸ்திரேலியாலெல்லாம் இதுதாங்க. அங்கே நம்ம ஏற்கனவே பயன்படுத்துகிற பிளாஸ்டிக்லாம் முன்னாடியே அவங்க தடை பண்ணிட்டாங்க. இந்த மாரி பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக் கேரி பேக் தாங்க ஆஸ்திரேலியாவில். அந்த தொழில்நுட்பத்தில் இங்கே இப்போ தயார் பண்ணி விற்றுட்டு வராங்க. எமது colour plus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற உங்களுக்கு பலனுள்ள பயனுள்ள நல்ல விஷயங்களை தொடர்ந்து பதிவிட்டு வரேன். பாருங்கள், பயன்பெறுங்கள். அதாவது இந்த பார்க்கக்கூடிய இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், ஏற்கனவே இருந்த பிபி கேரி பேக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் கையில் எடுக்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்றதை ஏற்கனவே நான் தமிழ் தொழில் சேனலில் போட்டிருக்கேன், அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் என்னன்னு கேட்டுக்கிறாங்க, இதில் விவரம் தெரியாமல் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த விவரத்தை தெளிவுபடுத்த தான் உங்களுக்கு இதில் இந்த நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்பர் இருந்தால் தான் நீங்கள் வாங்கணும், இல்லைன்னா உங்களால் விற்க முடியாது, பின்னாடி பிரச்சனைகள் வரும். ஆகையால் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஒரிஜினலாக இந்த மாதிரி பதிவு பண்ணிருக்கணும், மத்திய அரசாங்கத்திலும் நம்பர் வாங்கியிருக்கணும். அந்த நம்பர் இதில் பிரிண்ட் அவுட் இருந்தால் தான் ஒரிஜினல் பயோடிகிரேடபிள் கேரி பேக்குங்க. நீங்கள் தைரியமாக இதை வாங்கி விற்கலாங்க. நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா இது விலை ரொம்ப கம்மியாக கிடைக்குதுங்க. விவரம் தெரியாமல் காலை விட்டுறாதீங்க. சாம்பிள்ஸை வர வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பணம் அளித்து வாங்குங்க. நார்த்துலலாம் வாங்கணுன்னா டெல்லி பக்கத்தில் நொய்டாவில் கிடைக்குதுங்க. இந்த கம்பெனியே டெல்லி பக்கத்தில் இருக்குது தான். டிரான்ஸ்போர்ட் அதிகமாகும், டன்னு கணக்கில் வாங்கினா தான் நமக்கு கட்டுப்படி ஆகும். ஆனால் யார் முந்திக்கிறாங்களோ அவங்க உங்கள் பகுதியில் நல்லா வருமானத்தை சம்பாதிக்கலாங்க. ஏன்னா இப்போ இது ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது. ஏன்னா நிலைமைக்கு ஏற்ற மாரி இது இப்போ கிடைக்கல. ஆகவே யார் முந்திக்கிறாங்களோ அவங்க நிறையா பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இந்த கம்பெனி டெல்லியில் இருக்குங்க, நொய்டாவில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் இருக்குங்க. அதை இனம் கண்டுபிடிச்சி ஒரிஜினலாக எப்படி வாங்குறதுன்றதை விளக்கம் தான் நான் இப்போ தரேன். இது எங்கே கிடைக்கின்ற முகவரிகளும் வீடியோ கீழே தரேன். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த பொறுப்பில் வாங்கி வருமானம் பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். பாருங்கள், இதுதான் அந்த நம்பர். இது வந்து CIPET, central institute of plastic டெக்னாலஜின்னு இருக்குங்க. இது கிண்டியில் இருக்குங்க. அதில் போயிட்டு டெஸ்ட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கணுங்க. நன்றி, வணக்கம்.